Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பழ வகைகளெல்லாம் வச்சு நல்ல வெய்ய காலன்றதுனால பழ வகையெல்லாம் வச்சு அருமையான ஒரு பாயசம் செய்ய போகிறோம். சாலட் ஃப்ரூட் பாயசம், சரிங்களா? இப்போ அதுக்கு தேவையான ஒரு பால் வந்து பார்த்திங்கனாக்கா திக்கு க்ரீம் மில்க்குன்னு சொல்லுவோம். அது ரொம்ப திக்காக இருக்கும். அதில் ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி அரை லிட்டர் தண்ணியும் ஊற்றி நல்லா வந்து பாலை வந்து நல்லா கொதிக்க விடலாம். பால் வந்து எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுருவோம். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் வந்து ஜவ்வரிசி, 100 கிராம் வந்து 1 லிட்டர் பாலுக்கு 100 கிராம் ஜவ்வரிசி, அதாவது அரை லிட்டர் பால் அரை லிட்டர் தண்ணி, இதுக்கு 100 கிராம் ஜவ்வரிசி. அந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா லைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவோம். மாவு வேண்டாம், லைலான். அது பார்த்திங்கனாக்கா நல்ல கண்ணாடி, நம்ம எந்த அளவுக்கு கொதிக்க விட்டாலும் களைஞ்சி போகாது. ஸோ பால்லையே நல்லா கொதிக்க விட்டு நல்லா வேக வைப்போம். தண்ணியில் வேக வச்சு போடுறத விட பால்லையே வேக வைங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வேகட்டும். அதாவது நல்லா கொதிக்க விட்டோம்னாக்கா இந்த அரிசி வெந்துருச்சின்றது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா அப்பப்போ வந்து அடிபிடிக்காமல் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம அதே போல் பார்த்திங்கனாக்கா இது நல்லா வெந்துருச்சின்றது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா அப்படி எடுத்து நம்ம கரண்டியில் எடுத்து நம்ம பார்க்கும்போது ஜவ்வரிசியில் ஒரு கண்ணாடி பார்க்க தெரியும். அப்படி அந்த கண்ணாடி பார்த்து தெரியும் போதே நமக்கு வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை வந்து ஒரு 100 கிராம், 100 கிராம் தேவைப்படாது, ஒரு 50 கிராம் இல்லைன்னா 75 கிராம் போதுமானது. சர்க்கரை நல்லா கரையட்டும். கரைஞ்சிட்டு ஜவ்வரிசி வந்து ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. லைலான் ஜவ்வரிசி வந்து அவ்வளோ சீக்கிரம் குழையாது, அதனால் கொதிக்க விடுவோம். சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போது வந்து ஒரு 20, அதாவது ஒரு 50 கிராம் பாதாம் பவுட்ரு நல்லா கொட்டி நல்லா கலரி விடுங்க. பாதாம் பவுடர் ஒரு 50 கிராம் எடுத்து நல்லா கொட்டி கலரி விட்டுடலாம். நான் அதையும் நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க விடணும். அந்தளவுக்கு அது அப்படியே ஒரு மாதிரி கொஞ்சம் கலர் மாறி நமக்கு தெரியும். அதனால் அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாதாம் பவுடர் போட்டு கொதிச்சுமே கலர் திரும்பிடுச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு நல்ல கலருக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பாதாம் பவுட்ரு ஜவ்வரிசி எல்லாம், ஜவ்வரிசி எப்போவுமே குழையாது, அதனால் நீங்கள் கொதிக்க வச்சுட்டுருக்கலாம். இப்போ கட் சேமியா, பாயாச சேமியா, வறுத்த சேமியா இல்லையா, வறுத்த சேமியாவை போட்டு இதையும் நல்லா கிளறி விடுங்க. சேமியாவை போட்டுட்டு ரொம்ப நேரம் கலரிய விட வேண்டாம். ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விட்டோம்னாக்கா பாயசம் வந்து அந்த சேமியா வந்து குழஞ்சிரும். அதனால் ஓரளவுக்கு அப்படியே கொதிக்க விட்டுட்டு தட்டின ஏலக்காவை கொஞ்சம் போட்டு அப்படியே விட்டுருங்க. தட்டின ஏலக்காவை கொஞ்சம் போட்டுட்டு இதை வந்து நல்லா கலக்கி விட்டுருவோம். கலக்கி விட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு, நல்லா கலைஞ்சிருச்சு பாருங்கள். ஓரளவுக்கு நல்லா திக்காகிடுச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே எடுத்து ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
ஆமாம், இதை வந்து நம்ம கொதிக்க விட்டுருவோம். நல்லா தள தள தளன்னு கொதிக்க விட்டாச்சு, போதும். இதை அப்படியே எடுத்து ஆற வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் ஜில்லுன்னு ஆனதுக்கப்புறமா, ஏன்னா இதனுடைய டேஸ்ட்டே வந்து நமக்கு அந்த கூலில் தான், கூழ் பாயசத்தில் தான். அதனால் நல்லா எடுத்து ஃப்ரிட்ஜில் நல்லா ஆவி பறக்குது. இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. ஒரு 2-3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான பழ வகைகளை கட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்தையுமே வந்து மேலே இருக்கிற ஆப்பிள் பழம் இருக்குது, ஆப்பிள் பழத்தோட தோலை நீக்கியாச்சு, கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். திராட்சையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். சீட்லெஸ் தான். மாதுளையை உரித்து எடுத்து அதனுடைய விதைகளாக எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இந்த பாயசம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நல்லா ஜில்லுன்னு செம்மையாக இருக்குங்க. இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த பழ வகைகளை அப்படியே எடுத்து கொட்டிடலாம். பழ வகைகள் கருப்பு திராட்சை, பச்சை கலர் நார்மல் திராட்சை, இப்போது அந்த மாதுளை விதைகள், மாதுளை மணிமுத்துக்கள், நறுக்கி வச்ச ஆப்பிள் துண்டுகள், இதையெல்லாம் அப்படியே போட்டு கலரிடுங்க. கலரிட்டு, அதாவது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சதுனால பாயசம் நல்லா திக்காக இருக்குது, நல்லா சில்லுன்னு இருக்குங்க. இப்போது அதை அப்படியே நல்லா கலக்கியாச்சு. நல்லா கலக்கிட்டு நம்ம பயன்படுத்தின அந்த அத்தனை பொருட்களும் அப்படியே எக்ஸ்ட்ரா எதுவுமே தேவையில்லை. சர்க்கரையெல்லாம் அது மாதிரி எதுவும் வேண்டாம், ஸ்வீட்டெல்லாம், ஏன்னா பழங்கள் போட்டிருக்கோம். இப்போ இதை அப்படியே எடுத்து பிள்ளைங்களுக்கு பரிமாறி கொடுங்க. அது அந்த ஈவினிங் அவங்க வந்த உடனே அதை எடுத்து கொடுத்து பாருங்கள். ஸ்கூல்லேருந்து வந்ததும் அப்படி ஒரு அமிர்தத்தை மிஞ்சின அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. அவ்வளவு சூப்பராக அருமையான ஒரு ஃப்ரூட் சாலட் பாயசம் செஞ்சுருக்கேன். பழ வகைகளை கொண்டு அருமையான ஒரு பாயசம், அவ்வளவு சூப்பராக கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.